இறைச்சி பதப்படுத்தும் தொழிற்சாலையில் வேலை செய்யும் ஒருவர் ஒரு நாள் மாலை வேலை முடியும் தருவாயில் இறைச்சி பதப்படுத்தப்படும் கோல்ட்ரம் அறைக்குள் ஏதோ வேலையாக இருந்தபோது எதிர்பாராத விதமாய் அதன் தானியங்கு கதவு பூட்டி கொண்டு விட்டது. உடனே பெரும் கூச்சலிட்டாலும் அவர் எழுப்பிய ஓசை வெளியே யாருக்கும் கேட்கவில்லை. மேலும் பெரும்பாலானோர் வேலை முடிந்து கிளம்பிவிட்டனர். இன்னும் சிறிது நேரத்தில் ஐஸில் உறைந்து இறக்கப் போகிறோம் என்று எண்ணி கவலை அடைந்தார் அவர். அப்பொழுது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. உயிர் வந்தவனாய் வெளியே ஓடி வந்தார். தொழிற்சாலையின் காவலாளி நின்று கொண்டிருந்தார். சந்தோஷத்தில் அவனை கட்டி தழுவிக்கொண்டார். அவனிடம், நான் உள்ளே இருப்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டார். சார், நான் இங்க 10 வருஷமா வேலை செய்யறேன். நீங்க ஒருத்தர் மட்டும்தான் என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு காலையில வணக்கமும் சாயங்காலம் குட் பை ரெண்டும் சொல்றவர். இன்னைக்கு காலை வணக்கம் சொன்னீங்க, ஆனா சாயங்காலம் உங்களோட குட் பை என் காதில் விழவில்லை. உடனே சந்தேகம் வந்தது. உள்ள வந்து ஒவ்வொரு இடமா தேடினேன். அப்போதான் உங்களை நான் கண்டுபிடிச்சேன் என்றார். ஒருவருக்கொருவர் மற்றவர்களை தரைக்குறைவாக எண்ணாமல் பரஸ்பரம் மரியாதை செலுத்திக் கொள்வது எப்பொழுதுமே நன்மை பயக்கும் ஒரு விஷயம் தானே நண்பர்களே. பிடித்திருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.